T N P S C Jobs கைநிறைய சம்பளம், நூற்று பதினெட்டு காலியிடங்களை அறிவித்த டிஎன்பிஎஸ்சி. விண்ணப்பம் செய்வது எப்படி? T N P S C வேலைவாய்ப்புக்கான காலி பணியிடங்கள் விபரம் வெளியிடப்பட்டுள்ளது. மொத்தம் நூற்று பதினெட்டு காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. கல்லூரி உடற்கல்வி மற்றும் விளையாட்டு இயக்குனர், மேலாளர், முதுநிலை அலுவலர், உதவி மேலாளர், tamil நிருபர், ஆங்கில நிருபர், கணக்கு அலுவலர், உதவி இயக்குனர், வேளாண் உதவி அலுவலர், நிதியாளர், உதவி பொது மேலாளர் என இருபது வகையில் கீழ் நூற்று பதினெட்டு காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளது. ஒருமுறைப்பதிவு மூலம் பதிவு கட்டணமாக நூற்று ஐம்பது ரூபாய் ஐ செலுத்தி பதிவு செய்து கொள்ள வேண்டும். ஒருமுறைப்பதிவு பதிவு செய்த நாள் முதல் ஐந்தாண்டுகள் வரை செல்லுபடியாகும். கணினி வழியில் பதிவு செய்யும் பொழுது பத்தாம் வகுப்பு S S L C பதிவு எண், சான்றிதழ் எண், தேர்ச்சி பெற்ற ஆண்டு, மாதம், பயிற்று மொழி மற்றும் சான்றிதழ் வழங்கிய குழுமம் ஆகிய தகவல்களை சரியாக பதிவு செய்ய வேண்டும். W W W dot T N P S C exams dot I N என்ற தேர்வாணையத்தின் இணையதளம் மூலம் மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும். T N P S C வேலைவாய்ப்புக்கான காலி பணியிடங்கள் விபரம் வெளியிடப்பட்டுள்ளது. மொத்தம் நூற்று பதினெட்டு காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. பிறந்த தேதி தமிழ்நாடு இடைநிலை கல்வி வாரியம் அல்லது தமிழ்நாடு மேல்நிலைக் கல்வி வாரியத்தால் வழங்கப்படும் முறையே பத்தாம் வகுப்பு S S L C அல்லது பன்னிரண்டாம் வகுப்பு H S C மதிப்பெண் பட்டியலுடன் சரிபார்க்க வேண்டியது அவசியம். தேர்வு கட்டணச் சலுகை கோராத தேர்வர்கள் எழுத்துத் தேர்விற்கு தேர்வு கட்டணமாக இருநூறு ரூபாய் கணினி வழி விண்ணப்பம் சமர்ப்பிக்கும் போது செலுத்த வேண்டும்.